துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவர்கள் வந்து தேசிய கொடியை இப்படி அவமானப்படுத்திட்டாரேப்பா. இன்னொரு பக்கம் தளபதி Vijay வந்து எம்ஜிஆரோட ஸ்ட்ராட்டஜி அப்படியே ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது. இப்படி தாங்க தமிழக அரசியல்ல இன்னைக்கு நிறைய பரபரப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளோட எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை சக்சஸ்ஃபுல்லா வந்து கொண்டாடிட்டோம். இந்த ஒரு குடியரசு தின விழால கலந்துகிட்ட அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து அவரோட சட்டையில தேசிய கொடியை குத்திருப்பாரு பாத்தீங்களா? இதுதாங்க பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்கு. என்னன்னா, எப்பயுமே தேசிய கொடியை நம்மளோட சட்டையில குத்தும் போது லெஃப்ட் சைட்ல தான் நம்ம வந்து குத்துவோம். ஆனா அமைச்சர் உதயநிதி அவர்கள் மட்டும் மாத்தி ரைட் சைட்ல வந்து குத்திட்டாரு. இதுக்கு தான் நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது என்னப்பா நியாயம்? தேசிய கொடியை நம்மளோட சட்டையில குத்துறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் வந்திருக்கு. எப்பயுமே சட்டையில தேசிய கொடியை குத்தும் போது லெஃப்ட் சைட்ல தான் வந்து குத்தணும். ஆனா நீங்க என்னன்னா ரைட் சைட்ல வந்து குத்தி வச்சிருக்கீங்க பாருங்க. லெஃப்ட் சைட்ல வந்து உங்களோட திமுக லோகோ வந்து டிஷர்ட்ல வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது லெஃப்ட் சைட்ல அதை போட்டுட்டு ரைட் சைட்ல போய் வந்து தேசிய கொடியை வந்து குத்தலாமா? நீங்க பண்ணது பெரிய தவறு, நீங்க தேசிய கொடியவே அவமானப்படுத்தீங்க அப்படின்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பாஜகவோட மாநில செயலாளரான எஸ் ஜி சூர்யா அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக நிர்வாகிகளுக்கு இது மாதிரி தேசிய கொடியையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் அவமானப்படுத்துறதே வேலையா போச்சு. இந்த விஷயத்துல பாருங்க, துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவர்கள் வந்து தேசிய கொடியை அவமானப்படுத்திருக்காரு, இது ஒரு பெரிய தவறு அப்படின்னு இது மாதிரி ஒரு போஸ்டை வந்து போட்டிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழக அரசியல்ல இன்னொரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னா, Vijay அவர்களோட அறுபத்தொன்பதாவது படமான தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்கு ஜனநாயகன் அப்படின்ற பேரை வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த படத்துக்கு செகண்ட் லுக்கும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு போஸ்டர் எப்படி இருக்கு அப்படின்னா, எம்ஜிஆர் ஸ்டைல அப்படியே Vijay வந்து ஃபாலோ பண்ற மாதிரி வந்திருக்குங்க. சாட்டையை கையில வச்சுட்டு நான் ஆணையிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கீழே அந்த ஜனநாயகன் படம் அப்படின்ற பேரை வந்து எழுதியிருக்காங்க. இப்ப இதுக்கு தான் நிறைய பேர் Vijay அவர்களை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா நீங்க எம்ஜிஆர் ஸ்டைல அப்படியே வந்து ஃபாலோ பண்றீங்க, ஃபாலோ பண்றதெல்லாம் கரெக்டு, ஒரு போட்டோவை போடுறதுக்கு முன்னாடி அதை கரெக்டாக வந்து எடிட் பண்ண வேணாமா? நீங்க சாட்டையை சுழட்டுற மாதிரி வந்து போட்டிருக்கீங்க, அது என்னன்னா உங்க பின்னாடி இருக்கிற வால் மாதிரி வந்து தெரியுது. போட்டோ போடுறது முக்கியம் இல்லை, அதை கரெக்டாக எடிட் பண்ணி போடுங்கன்னு இது மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்த பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சாட்டையில் அடிச்சாரு பாத்தீங்களா, அந்த ஒரு சம்பவத்து கூட கனெக்ட் பண்ணியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன அண்ணாமலை அவர்களோட ஸ்டைலை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரிஜினல் சாட்டையில அவர் அடிச்சுக்கிட்டாரு, ஆனா நீங்க வந்து சும்மா சாட்டையால அடிக்கிற மாதிரி போட்டோவை மட்டும் நீங்க வந்து வெளியிட்டு இருக்கீங்க, இது நியாயமா அப்படின்னு இது மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.